விழுப்புரம் அருகே உள்ள தென்னமாதேவி கிராமத்தைச் சேர்ந்த மலர்விழி என்ற பட்டதாரி பெண் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு இருபது பெண்களைக் கொண்டு கலைமகள் சுடுமண் சிற்பக்குழு என்ற மகளிர் சுய உதவிக் குழுவை தொடங்கியுள்ளார். தொடக்கத்தில் களிமண் கொண்டு சட்டிப்பானை மட்டும் செய்து வந்த இவர்கள் பிறகு தமிழ்நாடு அரசின் வாழ்ந்து காட்டுவோம் திட்டத்தில் இணைந்து களிமண் சிற்பங்கள் செய்வதில் முறையான பயிற்சி பெற்றனர். இதேபோல் இந்த திட்டத்தின் கீழ் முப்பது சதவிகித மானியத்துடன் கடன் உதவி பெற்று காலத்திற்கு ஏற்றாற்போல வீட்டு உபயோகத்திற்கு தேவைப்படும் உருளி, துளசி மாடம், ஃபிளவர் பாட்டில், பெல், மின்விளக்கு ரூம், ஜக்கு, பவுல், குதிரை, யானை உள்ளிட்ட பொருட்களையும் அம்பேத்கர், கலைஞர் போன்ற தலைவர்களின் சிலைகளையும் செய்து அசத்தி வருகின்றனர்.
நம்ம நார்மலாக அடுப்பு, பானை, சட்டி இந்த மாதிரி பொருள் தான் செய்வோம். இப்போ நாங்கள் வந்து புதுசாக என்ன பண்ணுறோன்னா, பொருட்கள் வீட்டு அலங்கார பொருட்களுக்கு நாங்கள் வண்ணம் பூசி விதவிதமான கலர்கள்லாம் கொடுத்து பார்க்க கண்ணுக்கு அழகாக இருக்கிற மாதிரி மக்களுக்கு நாங்கள் விற்பனை பண்ணுறோம். நாங்கள் எல்லோரும் வேலை செய்யணும், ஒரு ஒரு பெண்களாக இருந்து நாங்களும் இன்னும் மேலே வளரணுன்னா கவர்மெண்ட் கையில் தான் அது இருக்குது.
ஒரு சுய உதவிக்குழு மூலமாக தொடங்கப்பட்ட இந்த தொழிலானது தற்போது ஐந்து குழுக்கள் இணைந்து தொன்னூற்றி இரண்டு பெண்கள் பணியாற்றி வருகிறார்கள். ஐந்து ரூபாய் முதல் ஐந்தாயிரம் வரை களிமண்ணால் செய்யப்பட்ட பொருட்கள் சென்னை, ஒசூர், கிருஷ்ணகிரி, சேலம், கோவை, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களுக்கும் கர்நாடகா, கேரளா போன்ற வெளி மாநிலங்களுக்கும் விற்பனை செய்யப்பட்டு வருவதாக மகளிர் சுய உதவிக் குழுவினர் மகிழ்ச்சியாக தெரிவிக்கின்றனர்.
தமிழ்நாட்டு கவர்மெண்ட் மூலயமா எங்களுக்கு அந்த ட்ரைனிங்கை வந்து எங்களுக்கு சொல்லி கொடுத்தோன்னா நாங்களே எக்ஸ்போர்ட்லாம் பண்ணுவோம். அதே மாதிரி இப்போ எங்களுக்கு இட வசதி மெயினாக எங்களுக்கு வேணும். நாங்கள் எல்லாம் ஒரே இடத்துல செய்யணுன்னா எங்களுக்கு இடம் ஃபஸ்ட்டு, ஷெட்டு இடமும் தரணும், ஷெட்டும் கட்டி எங்களுக்கு எல்லாருமே ஒன்று சேர்ந்து வேலை செய்யறதுக்கான ஏ ஏற்பாடு வந்து மா கலெக்டர் சார் மூலயமா எங்களுக்கு நடக்கணும்.
இந்த சுடுமண் சிற்பங்களை சந்தைப்படுத்துவதற்கு அரசு போதிய பயிற்சியும் இடவசதியும் செய்து கொடுத்தால் தங்களால் மேலும் சிறப்பாக பணியாற்ற முடியும் என நம்பிக்கையுடன் தெரிவிக்கின்றனர் கலைமகள் சுடுமண் சிற்பக் குழுவினர். சன் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் அருண்குமாருடன் செய்தியாளர் சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.